அக்கா, உங்கள் பேருக்கா?
வணக்கங்க. என் பேர் யோகேஸ்வரி. நான் பெரம்பலூர்லேருந்து வந்திருக்கேன். நான் வந்து இப்போது உதவி பேராசிரியராக தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் வந்து பணிபுரிஞ்சிட்ருக்கேன். என்னோடய படிப்பு வந்து உணவு தொழில்நுட்பம்ல நான் முடிச்சிருக்கேன். நான் எம்எஸ்சி படிக்கும்போது நான் பண்ண ப்ராஜெக்ட் வந்து பிஸ்னஸாக கொண்டு வரணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை இருந்துகிட்டே இருந்தது. அதுக்கான நேரம் இப்போ கைக்கூடி வந்ததுனால என்னோடய ப்ராஜெக்டை நான் அப்படியே தொழிலாக கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ தொழில் அப்படிங்கும்போது சிறுதானிய உணவுல எல்லாருமே நிறைய உணவுகள் பண்ணுறாங்க. பட் புதுமையாக ஏதாவது கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு லட்சியமாக இருந்தது. அந்த புதுமையை புகுத்தணும் அப்படின்னு சிறுதானியங்களை அவலாக கன்வெர்ட் பண்ணிட்டு அந்த அவலோட ஃப்ரூட்ஸ் நட்ஸ் எல்லாம் சேர்த்து நான் ஒரு பேக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சிறுதானிய அவலோட கொக்கோ பவுடரும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து சிறுதானிய சாக்லேட் கலவை அப்படின்னு போட்டிருக்கோம். இது ரொம்ப மொறுமொறுப்பாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நம்ம அப்படியே ஸ்நாக் மாதிரியும் எடுத்துக்கலாம். இல்லை பாலில் ஊற வச்சோம் அப்படின்னா காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு முழுமையான அனைத்து சத்துக்களும் அடங்கிய குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த ஒரு முழுமையான உணவாக வந்து இந்த சிறுதானிய அவல் இருக்கும். இது சாக்கோ அப்படிங்கிற ஒரு ஃப்ளேவர் மட்டும் இல்லாமல் நிறைய ஃப்ளேவரில் நான் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பாக்கெட் பார்த்தீங்கன்னா சிறுதானிய தேன் கலவை. இதில் சிறுதானிய அவலை தேனில் ஊற வச்சு காய வச்சு மொறுமொறுப்பாக இருக்கும் இது. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து இந்த விண்டோவில் உங்களுக்கு தெரியும். இதை டேஸ்ட் பண்ணுறவங்க யாருமே இதை வாங்காமல் இருக்கிறதே இல்லை. சிறுதானிய தேன் கலவை கொடுங்க அப்படின்னு ஒரு பவுச்சுக்கு ஆர்டர் பண்ணுறவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு திரும்ப அஞ்சு பத்து பவுச் வரைக்கும் கூட எங்ககிட்ட ஆர்டர் பண்ணுறாங்க. அதே மாதிரி
சரிக்கா, இப்போ உங்ககிட்ட ஒரு பீஸ்னாலும் வாங்கிக்கலாமா ஆன்லைனில்?
தாராளமாக வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு ஒரு பாக்கெட் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு எந்த ஸ்டேட்ல இருந்தாலுமே நாங்கள் அனுப்பிச்சி விட்றோம்.
எல்லா இந்தியா ஃபுல்லாக கொடுப்பீங்களா? ஓகே. இதோட இதோட கிராம் எவ்வளோக்கா, ப்ரைஸ் எவ்வளோக்கா?
இப்போ தமிழ்நாடு இந்த பாக்கெட்டில் நூற்றி அறுபது கிராம் சிறுதானிய அவல் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கிடைக்கும் உங்களுக்கு. இதில் வந்து குதிரைவாலி அவல், திணை அவல், சாமை அவல், அதோட உலர்ந்த திராட்சை, பாதாம், பூசணி விதை, ஆளி விதை அப்படின்னு சொல்லக்கூடிய புரதச்சத்து நிறைந்த அனைத்து விதைகளும் கலந்து ரொம்ப மொறுமொறுப்பாக இருக்குங்க.
ஓகே, இது வந்து குழந்தைங்க வந்து எல்லாருமே சாப்பிடலாமா?
தாராளமாக சாப்பிட்லாம். ஏன்னா அவல் அப்படிங்கிறது ஈஸியாக ஜீரணம் ஆகும் எல்லாத்துக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இது நாங்கள் தான் ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறோம்.
இது வந்து நீங்கள் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணீங்களாக்கா?
அதுதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது என்னோட எம்எஸ்சி ப்ராஜெக்ட். நான் ப்ராஜெக்ட் பண்ணதில் இந்த இந்த இன்க்ரீடியன்ட் சேர்த்தா இந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டை தாண்டி இதில் சத்துக்களும் எல்லாமே அடங்கியிருக்கிற மாதிரி நான் ப்ராஜெக்டில் சக்ஸஸ் பண்ணதை இப்போ நான் வெளியில் கொண்டு வந்திருக்கேன்.
ஓகே, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கக்கா.
என்னோடய ஃபோன் நம்பர் சொல்கிறேன், double nine four zero triple two five three seven. இந்த நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணால் கால் பண்ணலாம். இல்லை வாட்ஸ்அப்பில் சொன்னாலும் உங்களுக்கு எல்லா லிஸ்ட்டுமே அனுப்பிச்சிடுவோம். பார்த்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற ப்ராடக்ட் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். Thank you.